NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜூன் மாதம் ஜூன் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்த்துடலாம். மேஷ ராசியில் காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியில் மேஷ ராசியில் சுக்கிரன் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. ரிஷப ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. செவ்வாய் வந்து கடக ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. கேது வந்து சிம்ம ராசியில் இருக்கார். ராகு வந்து கும்ப ராசியில் இருக்காங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி மீன ராசியில் சனி சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் ஜூன் மாதம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு பொதுவான பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசி பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் வச்சு தான் பார்த்துட்டு இருக்கோம். சந்திரன் வச்சு தான் பார்த்துட்டு இருக்கோம். உடல்காரகன், மனோகாரகன் சந்திரன். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஜாதகம் வேறு, கோச்சார பலன் வேறு. கோச்சார பலன் பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா வான்மண்டலத்தில் இப்போ வந்து கிரகங்கள் நகரக்கூடிய அமைப்பு வச்சு நம்ம பார்க்குறோம். கிரகங்கள் வந்து எப்படி நகர்றாங்க, எந்தெந்த அமைப்பில் இருக்காங்க, யாரோட சேர்ந்துருக்காங்க, யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, உங்களுக்கு சாதகமாக பாதகமானு நம்ம ஜென்ரலாக பொதுவாக பார்க்குறோம். ஒரு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நடக்கிறதில்ல. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சார் எனக்கு நீங்கள் சொல்கிறது நடக்க மாட்டேங்குது, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நடக்கிறது வேறு மாதிரி இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சார் நீங்கள் சொல்கிறதுல அப்படியே நடந்துட்டு இருக்கு, நீங்கள் சொல்கிறது அப்படியே தான் போயிட்டுருக்கு, எங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க ஜாதகம் மேட்ச் ஆகணும். சரிங்களா? இப்போ ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்து கோச்சாரமும் நான் உங்களுக்கு இந்த ராசி பலனும் உங்களுக்கு கோச்சார பலனும் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்களே, டவுட்டே கிடையாது. ஜாதகமும் உங்களுக்கு சரியில்லை, கோச்சார பலனும் சரியில்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தான். சரிங்களா? அப்போது அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஜாதகம் நல்லா இல்லாமல் இருந்து கோச்சார பலன் ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சுன்னா கூட, ஜாதகம் நல்லா இருந்து கோச்சார பலன் சுமாராக இருந்தால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். ஜாதகம் சுத்தமாக நல்லா இல்லாமல் இருந்து உங்கள் தசாபுத்தி சரியில்லாமல் இருந்து கோச்சாரம் நல்லா இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்தாது. அப்போ ஜாதகத்தை மீறி இந்த கோச்சார பலன், இந்த கிரகநிலைகள், இந்த ராசி பலன் வேலை செய்யுமான்னா நிச்சயமாக வேலை செய்யாது, கண்டிப்பாக வேலை செய்யாது. சரிங்களா? அதுதான் உண்மை. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். இப்போ வான்மண்டலத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, கிர கிரகங்களோட நகர்வு எப்படி இருக்குன்னு நம்ம ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன சம்பவங்கள் நடக்கும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனோட ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். கோச்சார பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். சரிங்களா? ஓப்பனாகவே சொல்கிறேன், பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் கோச்சார பலன் பேசும். உங்கள் ஜாதகத்தை மீறி இந்த கோச்சார பலனோ உங்களுக்கு ராசி பலனோ நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யாதுங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மைன்னே சொல்லலாம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தி போகுதா அல்லது உங்களுக்கு பாதகமான தசாபுத்தி போகுதா, எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். அதை தெரிஞ்சாதான் உங்களுக்கு மற்ற விஷயமெல்லாம் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? உங்களுக்கு பாசிட்டிவ் எப்போ, நெகட்டிவ் எப்போ, என்னென்ன காலகட்டங்கள் என்னென்ன நடக்கும்னு எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். பிறப்பு ஜாதகத்தை மீறி கோச்சார பலன் கண்டிப்பாக வேலை செய்யாது. கோச்சார பலனும் நல்லா இருந்து உங்கள் ஜாதகமும் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நூறு சதவீதம் நல்ல பலன் அனுபவிக்குங்கிறதான் ஒரு ஒரு உண்மைன்னு சொல்லிடலாம். சரிங்களா? பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பொதுவான பலனாக ஜென்ரலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராசியில் சனி இருக்காருங்க. சரிங்களா? ராசியில் சனி இருக்கார். ராசிக்கு எந்த ஒரு சுப தொடர்பும் இல்லை. ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். அப்படியே சனி உங்களை போட்டு அப்படியே குழப்பத்திலே வச்சுட்டு இருக்காரு. சரிங்களா? மீனராசிக்காரங்களே இதுவா அதுவா, அங்கே போகலாமா இங்கே போகலாமா, இது பண்ணலாமா அது பண்ணலாமான்னு அப்படி இப்படின்னு உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. குழப்பத்தில் இருக்கீங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் ஒரு குழப்பத்திலையும் ஒரு மனநிலையிலும் தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க முக்கியமாக. ஒரு நாலஞ்சு தடவை யோசிச்சு முடிவு எடுக்கிறது தப்பே இல்லை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு ஒரு இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு வாகனம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, யோசிச்சு முடிவு எடுத்துகிட்டு போங்க. எந்த ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, என்ன பொருள் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் யோசிக்காம முடிவெடுக்காதீங்க. ஏன்னா உங்களை போட்டு குழப்பிட்டு இருக்கு. ஏன்னா சந்திரனோட சனி உட்காந்துருக்காரு, உங்கள் ராசி ராசியோட ராசி மேலே சனி உட்காந்துருக்காரு. அப்போ நம்மளை போட்டு ஏதோ ஒன்று போட்டு அப்படியே போட்டு அழுத்துற மாதிரி இருந்திருக்கும். சரிங்களா? ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே மீனவ ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க, முடிவெடுக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் குழப்பம் இருக்கும், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வாகனத்தில் போகிறது வர்றதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேர பிரயாணங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். முக்கியமாக பண விஷயத்தில் கவனமாக இருங்க. ராசியில் இருக்க சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களை போட்டு குழப்புவார். உங்கள் மனசில் ஒரு தெளிவு இருக்காது. போட்டு உங்களை ஒரு வழிபடுத்துறது தான் அந்த சனியோட வேலையே. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு உங்களுக்கே தெரியாது. இந்த ஜென்ம சனி அப்படி தாங்க பண்ணும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மீனராசிக்காரங்க கவனமாக இருக்கிறது ரொம்ப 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 அவசியம். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். சரிங்களா? ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறனால இந்த காலகட்டங்களில் ஒரு வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறவங்க நீங்கள் லொக்கேஷன் மாற்றுறது, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்பு இந்த மாதம். அதெல்லாம் உங்களுக்கு சாதக பாசிட்டிவாக தான் இருக்குது. ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கார். சரிங்களா? ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கிறனால அம்மாவோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், அது பெருசாக பாதிப்பு இருக்காது உங்களுக்கு. தொழில் கொஞ்சம் நல்லா போகுங்க. பிஸ்னஸ் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் டல்லாக இருந்தால் கூட இந்த மாதம் கொஞ்சம் நல்லா பிஸ்னஸ் போகிறத உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்த்துட்டார். சரிங்களா? அதனால் தொழில் கொஞ்சம் அப்படியே சமாளிச்சுக்குவீங்க, காப்பாற்றிக்க முடியும் உங்களால். சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ரெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போய் கேதுவோடு இருக்கிறனால கேட்ட இடத்துல உதவி, கேட்ட இடத்துல கடன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. மெயினாக ஹெல்த்தை பார்த்துக்குங்க. செவ்வாய் கேது இருந்துச்சுனால ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், பைல் சம்மந்தமான பிரச்சனை வரும், ஸ்கின் ப்ராப்ளம், சனி இருக்கிறனால ஸ்கின் ப்ராப்ளம், தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அலர்ஜி பிரச்சனைங்க, சைனஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் வரும். சரிங்களா? அதனால் ஒத்த தலைவலி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். தலையில் அப்படியே பாரமாக இருக்கும், அப்படியே வெயிட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. மற்றபடி வீடு வாங்கலாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது யோசிச்சு முடிவெடுங்க. உங்களுக்கு செட் ஆகுமா, மாதம் மாதம் இஎம்ஐ கட்ட முடியுமா, உங்கள் கரெக்டாக உங்கள் தகுதிக்கேற்ப கரெக்டாக வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் பெருசாக பெரிய பிரச்சனையில் போய் மாட்ட மாட்டீங்க. அதனால் யோசிச்சு முடிவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியன் வேறு உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் அதிபதி வேறு உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு வந்துடுறார், குருவோடு இருக்கார். ஒரு சில பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தில் மூலமாக உதவி, அரசாங்கம் மூலமாக சில நன்மையான விஷயங்கள் நடக்கிறது ஒரு சில பேர்த்துக்கு, எல்லாத்துக்கும் கிடைக்காது. எனக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கிறதுனால அரசாங்கம் மூலமாக உதவி ஒரு சில பேர்த்துக்கு மட்டும் தான் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால், தசாபுத்தி நல்லா இருந்தால் உங்களுக்கு சாதகம் தான். சரியில்லைன்னா பெருசாக பாதிப்பு உங்களுக்கு ச சில பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும். அதனால் வந்து உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். இப்போ சூரியனோட குரு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க, அது பெருசாக பாதிப்பு இருக்காது. திருமணம் பண்ணலாம் இந்த மாதம், திருமணத்துக்கான முயற்சி எடுக்கிறது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி புதன் நல்ல ஒரு இடத்துல இந்த மாதம் முழுக்க நல்ல ஒரு இடத்துல இருக்கிற நாலாம் இடம் அஞ்சாம் இடத்துக்கெல்லாம் வரனால திருமணத்துக்கான முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். நீங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும். ஜென்மசனி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணலாம், புத்திர பாக்கியம் இதெல்லாம் கிடச்சிரும். தொழிலை பெருசுப்படுத்தக்கூடாது, வேலையை மாற்றக்கூடாது. இப்போ வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடச்சிரும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடச்சிரும். திருமணமே ஆகாமல் இருக்கவங்க, மனக்குழப்பத்திலே போராட்டத்தில் இருந்தவங்க, மன அழுத்தத்திலே உங்களுக்கு சனி வச்சுருக்கும். திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். இல்லை நல்ல வரன் உங்களுக்கு தேடி வரதை பார்க்க முடியும். ஒரு சில பேர்த்துக்கு காதல் திருமணம், லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு காதல் திருமணம் நிறைவேறது, அதுக்குண்டான நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதையும் பயன்படுத்திக்கங்க. பேரண்ட்ஸோட பெற்றோரோட சம்மதம் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கிடச்சிரும். ஜூன் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சுக்கிரன் மூணாம் இடத்துக்கு போயிடுறாரு. அவர் எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு மூணாம் இடத்துக்கு போகிறனால முயற்சி, நீங்கள் எடுத்து வைக்கிற முயற்சி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். எப்போ இந்த மாதம் கடைசி பகுதிக்கு அப்புறம். ஆரம்ப பகுதி கொஞ்சம் மந்தமாக போகும், கொஞ்சம் சுமாராக தான் போகும். இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு இருக்கும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு சோதனையெல்லாம் வந்துடாதுங்க, பயப்படாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு கையில் கா கையில் இருக்க காசெல்லாம் கொஞ்சம் செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க, கையில் பணம் இல்லை உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று புது புதிய பொருட்கள் வாங்கியிருக்கீங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கியிருக்கீங்க. ஒரு சில பேர் வாகனம் வாங்கியிருக்கீங்க, ஒரு சில பேர் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, ஒரு சில பேர் வீடே மாற்றிருக்கீங்க. இதெல்லாம் நல்ல விஷயம் தான், சுப விரயங்கள் தான், அது அதனால் பிரச்சனை கிடையாது. வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. வாகன விஷயத்தில் கவனமாக இருங்க. யாருக்கும் பணத்தை கொடுத்து முதலீடு போட்டு ஏமாந்துடாதீங்க. லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குள்ள சில மனக்கசப்பு வந்துட்டு போகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி யாரோ ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் யார் மூலமாக ஏதோ ஒன்று வரும், பார்த்து இருங்க, சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதான் முன்னாடியே சொன்னேன், அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயமும் முடிவு எடுத்துட வேண்டாம். ஒரு இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, எங்கேயாவது போகிறது வர்றது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தில் இறங்கிட வேண்டாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாலு தடவைக்கு அஞ்சு தடவைக்கு பத்து தடவைக்கு யோசிச்சு முடிவு எடுக்கிறதுல தப்பே கிடையாது. மற்றபடி இந்த மாதம் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். ஹெல்த்தை பார்த்துக்குங்க. பிபி, கொலஸ்ட்ரால் இருக்கவங்க, சுகர் பேஷண்ட், டயபெட்டிஸ் பேஷண்ட்டெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஹெல்த்தில் தான் போட்டு உங்களை படுத்தும், போட்டு போட்டு ஒரு ஒளி பண்ணும். அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருந்தீங்கனாலே மற்ற எந்த பிரச்சனையும் வராது. பணத்தை முதலீடு போட்டு ஏமாற வேண்டாம். யார்ட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்து மாட்டிக்காதீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? மற்றபடி இந்த ஜூன் மாதமெல்லாம் வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடச்சிரும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் நல்லாவே போகும். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். உங்களுக்கு பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. அதனால் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி.